ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்றைய தினம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவிடத்தில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தியாக தீபத்தின் உயிர் பிரிந்த நேரமான காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி இடம்பெற்றது.
பாரதத்தின் தேசத்தினை கலைத்து வந்த தியாக செம்மலின் தியாகத்தினை மெச்சும் முகமாக, தியாகத்திற்கு மதிப்பளிக்கும் முகமாக எங்கள் தேசத்தின் பிள்ளை ஒருவன் அந்த தியாக செம்மலின் தியாகத்தினை மதிப்பளிக்கும் முகமாக தமிழ் தேசத்தின் பிள்ளை ஒருவன் இங்கே. தற்பொழுது நேரம் பத்து மணி நாற்பது நிமிடங்கள். தேசத்தின் உறவுகளே, இந்த வணக்க நிகழ்வுகளை தமிழ் தேசம் நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வெள்ளிமயில் துள்ளி வரும் வேலவனின் வீதியெல்லாம் தீ பட்டினி தீ வளர்த்தாய், பாரத தேசத்தை நெஞ்சுரத்தால் வென்றாயடா. மெழுகாய் தன்னை உருக்கி தேசத்தின் விடுதலைக்காய் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள். திலீபன் தியாகதீபம் திலீபன் அண்ணா அவர்கள் உயிர் தியாகம் செய்த அந்த புனிதமான நேரத்திற்கு இன்னும் ஆறு நிமிடங்கள் இருக்கிறது. அன்பான உறவுகளே, அந்த தியாக நேரத்திலே தியாக தீபம் அவர்களுடைய அவர்களுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இந்த புனித மண்ணிலே இணைந்திருக்கின்றோம். இந்த இடத்திலே தியாக தீபம் உங்களுக்கு உரையானவன். அந்த உரைக்கு எங்கள் மரபுரிமை வழியிலே அவருக்கான அந்த மரியாதையை வழங்கும் நிமித்தம் இங்கே இரண்டு தேச உறவுகள் அவருக்கு.
தீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள். அவர் உயிர் தியாகம் செய்த பத்து.
மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடரானது ஏற்றி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும். இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
அறிவித்தலை தொடர்ந்து இங்கே குழுமி இருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளால் தியாக தீபம் திலீபனுடைய திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப்படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக இக்குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற எங்களுடைய உறவு உறவுகளுக்கு வழிவிட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே அனைவராலும் மலர் வணக்கம் இடம்பெறும்.
வாருங்கள் மலர் தூவ வாருங்கள் வாருங்கள் தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமும்
நிழற்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை படம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே ஏராளமான தமிழ் சொந்தங்கள் மலர் வணக்கம் செல்வதற்காக காத்திருக்கின்றார்கள். தயவு செய்து இங்கே குழுமி இருக்கின்ற ஊடகவியலாளர்களே, நிழற்படம் எடுத்து எடுக்கின்ற அன்பர்களே, தயவு படம் எடுக்குமாறு தேசத்தின் பால் அன்புடன் உங்களை வேண்டி நிற்கின்றோம்.
நினைவுக்குமெட்டாரா உண்ணானோன்பிருந்தான் நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று.
தயவு செய்து அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே, தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு
இங்கே குழுமி இருக்கின்ற தேசத்தின் உறவுகளே, எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களின் ஒப்பற்ற தியாகத்தை மதிப்பளிக்கும் முகமாக எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஒப்பற்ற தியாகத்தை நிகழ்த்திய ஒரு மாவீரன். அந்த மாவீரனின் தியாகத்தை மெச்சும் முகமாக தங்கள் தங்கள் முதுகலிலே செடில் குத்தி காவடி எடுத்து வந்த எங்கள் தேசத்தின் உறவுகள், தமிழ் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் வழிவிட்டு
விடலாமா? தியாகச் செம்மலாய் உண்ணா நோன்பிருந்து எமக்காக தன்னுயிரை வாட்டிய ஒரு சேனையின் தலைவன் பின்னே நின்று எம் இனத்தின் விடுதலை வேங்கைக்காய் நாங்கள் இன்று உண்ணா நோன்பு இருந்த நாளை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் அளவிலே.
ஓடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். இணையேதும் இல்லாத போராடி தீவந்தன், இணையேதும் இல்லாத போரா.